எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது வாழ்க்கையில சில நேரம் கண்ணீரோடு ஜெபித்து தான் ஆகணும். அதாவது அவிசுவாசத்துல இல்லை, பயத்துல இல்லை, நாம் தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தினாலும் சில காரியங்களுக்கு உள்ளம் உடைந்து மனம் கசந்து கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது மாற்றம் வரும். பாருங்க, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அதாவது வேதத்துல ரெண்டு பேர் மனம் கசந்து அழுதார்கள், தேவனை நோக்கி அழுதார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம்னா, ஒன்று இந்த அன்னாள், இரண்டாவது எசேக்கியா ராஜா, மூன்றாவது தாவீது. சிக்லாக்கில் அவனுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் பிடிச்சிட்டு போன உடனே அழுவதற்கு பலனற்று போக மட்டும் அழுதான் என்று வேதம் சொல்லுது. முடிவு பார்த்தீங்கன்னா தன் ஜனங்களை அவன் திருப்பி கொண்டு வந்துட்டார். அதே போல எசேக்கியா ராஜா பார்த்தீங்கன்னா அழுவதற்கு பலனற்று மனம் கசந்து மிகவும் அழுதார். அவர் செத்து போவார்னு ஆண்டவர் சொன்னாரு. அவர் அப்படி அழுது ஜெபித்ததுனால கர்த்தர் அவருக்கு ஜீவனை திரும்ப பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தார். அல்லேலூயா. அதே போலதான் இங்க அன்னாளை குறித்து பார்க்கிறோம். அவளுக்கு குழந்தை இல்லை. அவ வருடந்தோறும் ஆலயத்துக்கு வாரா. அவ ஜெபித்தால ஜெபிக்கலையா நமக்கு தெரியாது. ஆனா இந்த விசை ஆலயத்துக்கு வந்த பொழுது ஆலயத்துல வந்து மனம் கசந்து அழுகிறாள், மிகவும் அழுகிறாள், தன் இருதயத்தை எல்லாம் ஊற்றி ஜெபிக்கிறாள். அந்த ஜெபத்துக்கு பதில் வந்தது. கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார், அவளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க டெய்லி ஜெபிக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க நல்லவர்களா இருக்கலாம். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், பகுதி நேரமா ஊழியம் செய்யலாம், ஊழியங்களுக்கு உதவி செய்யலாம், நீங்க நல்லவர்களா இருக்கலாம். அதெல்லாம் அங்க நான் சொல்லலை. உங்க வாழ்க்கையில ஒரு இக்கட்டான பாதையில போறீங்க, உங்க வாழ்க்கையில மிகவும் ஒரு நெருக்கத்துக்கு நடுவுல இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில ஒருவேளை கைவிடப்பட்டுட்டோமோ நினைக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் தெய்வ சமூகத்துல மனம் கசந்து அழுது பாருங்களேன், கொஞ்சம் கண்ணீரோடு அழுது ஜெபித்து பாருங்களேன், அந்த ஜெபத்துக்கு பதில் உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில வருடங்களுக்கு முன்பதாக நான் ஒரு மதியீனமான காரியத்தை செஞ்சேன். வாட்ஸ்அப்பில் ஒரு நபர்கிட்ட கொஞ்சம் கடினமாக பேசிட்டேன், பேசக்கூடாத விதாத விதமாக பேசிட்டேன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த நான் பேசினதை ரெக்கார்ட் பண்ணி எடுத்து, பாருங்கள் நாங்கள் உங்களை கேவலப்படுத்தலைன்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நாங்கள் யூடியூப்பில் போட போகிறோம், அப்படி போட போகிறோம், இப்படி போட போகிறோம் நாங்கள். அப்போ நான் யோசித்தேன், நம்ம எதுக்கு மதியீனமாக பேசணும், நம்ம ஏன் கவனக்குறைவாக பேசணும், நம்ம ஏன் ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை விட்டோம் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் அவர்கிட்ட பேசினா அவர் முடியவே முடியாது, உன்னை அசிங்கப்படுத்துறது தான் வேலைன்னார். ஆனால் பாருங்க, தேவ சமூகத்தில் மனம் கசந்து அழுதேன், கண்ணீரோட, ஆண்டவரே புத்தியீனமாக ஒரு காரியத்தை செஞ்சேன். அழுத பொழுது தேவன் அந்த ஜெபத்தை கேட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதில் அவர் ஒரு மன்னிப்பை, ஒரு விடுதலையை தந்து அவர் அந்த பகுதியை கடந்து வருகிறதுக்கு எனக்கு கிருபை தந்தார். எதற்காக சொல்றேன், நமது வாழ்க்கையில ஏதாவது ஒரு இக்கட்டுக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கும் போது தேவ சமூகத்துல கொஞ்சம் மனம் கசந்து அழுது பாருங்க, அவர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கை தூக்கி எடுப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே, சில கடந்து போக முடியாத பாதைகளில் சிக்கி தவிக்கும் பொழுது, சில போராட்டத்தின் உபத்திரவங்களுக்குள் அகப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, அவர்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிப்பீராக. உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன், உங்க அன்பு கரத்துல தருகிறேன். உன் கண்ணீரை கண்டேன்னு சொன்ன தேவன் உமது பிள்ளைகள் அழுது ஜெபிக்கும் பொழுது, உள்ளம் உடைந்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தை கேட்டு அவர்களை ஆசீர்வதியும், சமாதான பாதையில நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, சில நேரம் நீங்க மனம் கசந்து அழுது ஜெபிக்க தான் செய்யணும். அதுதான் உங்க வாழ்க்கையில விடுதலையை கொண்டு வரும். God bless you.